வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா. ஒரு சிலர் அவருடைய மத சார்பிற்கு எடுத்துக்கொள்வதற்காக அந்த தமிழ்க்கடவுள் முருகன் இருக்கக்கூடிய அந்த தெய்வமான இடத்தை, புனிதத்தன்மையை மாற்றுவதற்கு மிகப்பெரிய முயற்சி எடுக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்க்கடவுள் முருகன் பல லட்சம் மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை சென்று முருகனை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த முருகன் அத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக இருக்கின்ற கூடிய தமிழ்க்கடவுள் முருகனுக்கு இந்த இனவேற்றுமையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை சிதைக்கின்ற வண்ணம் இந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரிழப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கக்கூடியது. இந்துக்கள் தமிழ்க்கடவுள் முருகனை போற்றுகின்ற நாம் அத்தனை உள்ளங்களும் வருகின்ற இந்த சூழ்நிலையை தவிர்க்கும் பொருட்டு பிப்ரவரி நான்காம் தேதி அன்று திருப்பரங்குன்றத்திலே கூடி தமிழ்க்கடவுள் முருகனுடைய நாமாவளியை காப்பாற்றுவதற்காகவும் முருகன் நாமத்தை போற்றுவதற்காகவும் தமிழ்க்கடவுள் முருகனுடைய அந்த செயல் மக்களுக்கு எந்த அளவு பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடியது, அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நல்வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு சூழ்நிலையோடு நம்முடைய தமிழ்க்கடவுள் முருகனை காப்பாற்றுவதற்கு, முருகனுடைய அந்த புனிதத்தன்மையை காப்பாற்றுவதற்கு, பேணி காப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம். பிப்ரவரி நான்கு அன்று திருப்பரங்குன்றத்திலே நாங்களே முனைவோம். காப்பாற்றுவோம் தமிழை, காப்பாற்றுவோம் தமிழ் முருகனை, இந்து மக்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.